நம்ம நந்தினியை கடத்தினது யாரு என்ன ஏது அப்படின்றது தெரியாம இருந்துட்டு இருந்துச்சு. ஆனா சூர்யா எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாம, அதாவது ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய முறை நம்ம நந்தினியை கடத்தினது, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கொலை பண்ண பார்த்தது, இன்னும் பல சம்பவங்களை இந்த அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருந்தா. அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா குடிச்சிட்டு குடிச்சிட்டு கோட்டை விட்டு இருந்தாரு இந்த அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி ஜெயிலில் போடாம. ஆனா இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நந்தினியை காப்பாத்துறது மட்டும் இல்லாம அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அர்ச்சனாவை தூக்கிட்டு போய் ஜெயிலையும் வந்து பார்த்தீங்கன்னா போட ஆரம்பிச்சாங்க. அதாவது எல்லாமே ஆதாரத்தோடு தான் நடக்குது. இதுக்கு மேலே அர்ச்சனாவை சும்மா விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து முடிவு பண்ணி அர்ச்சனாவை வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் நிறுத்துறாங்க. அதே மாதிரி இந்த அர்ச்சனாவோட சுயரூபத்தை வீடியோ எவிடன்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா காட்ட ஆரம்பிச்சாங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறமா அர்ச்சனாவுக்கு சரியான அதிர்ச்சி. ஏன்னா எவிடன்ஸ் இல்லைன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக தப்பிச்சு போயிடுவான். ஆனால் எவிடன்ஸ் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவளால் தப்பிக்கவே முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி நம்ம சூர்யாவும் நந்தினியை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றிட்டு இந்த அர்ச்சனாவை ஜெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளிட்டு இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிளம்ப போகிறாங்க. நம்ம நந்தினிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போவும் அர்ச்சனா மேலே கொஞ்சம் கரிசனம் இருக்கு. பட் இருந்தாலும் நம்ம சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா சும்மா விட மாட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.